இப்போ கொண்டைக்கடலை சாதத்துக்கு வந்து 10 பாதாம் 5 முந்திரியை சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு அப்படியே மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதை வந்து பால் ஊற்றி நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக பால் ஊற்றி இந்த மாதிரி நல்லா அரைச்சிக்கோங்க. நல்லா ஒரு க்ரீமியாக இருக்கும், டேஸ்ட்டு கொடுக்கும் இந்த சன்னா சாதத்துக்கு. இப்போ வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி 2 ஸ்பூன் நெய், எண்ணெய் 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். இது கூட பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். ஒரு ஸ்டார் அனீஸ், 3 கிராம்பு, 3 ஏலக்காய், கொஞ்சம் 2 பட்டை, கொஞ்சமாக கல்பாசி. இது எல்லாமே எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டு 2 பெரிய வெங்காயம் நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் 200 கிராம் அரிசி, பாஸ்மதி அரிசி தான் எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கிறேன். இது செய்யும்போது ஊற வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நல்லா கழுவிட்டு ஊற வைங்க. ஒரு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஊறினா போதும். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு இல்லை, ஒரு அளவுக்கு வதங்கினா போதும். சுண்டலும் வந்து நான் 100 கிராம் சுண்டலை 2 விசில் விட்டு, ரொம்ப விசில் விடாமல் 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ஓரளவுக்கு முக்கால் பதம் வெந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எல்லாம் வதக்கி சாதத்தில் செய்யும்போது கரெக்டாக இருக்கும். அதோட தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம், தண்ணியும் ஊற்றிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. வெங்காயம் இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் லைட்டாக வதங்கினா போதும், இந்த அளவுக்கு பிங்க் கலரில். இப்போ நல்லா ஒரு நரைச்சி 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதுக்கு காரத்துக்கு பச்சை மிளகா தான், 4 பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தாப்புல போட்டுடுங்க. 4 பச்சை மிளகா போட்டிருக்கிறேன். இதையும் லைட்டாக வதக்கிட்டு தக்காளி, ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். உப்பையும் போட்டு அப்படியே வதக்கிக்கலாம். இது வதங்கும் போதே கொஞ்சமாக தயிரும் ஊற்றிக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் தயிர் ஊற்றிக்கலாம். தயிர் ஊற்றி வதங்கும்போது தக்காளியும் வதங்கிரும். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, புதினா என்கிட்ட இல்லை, புதினா இருந்தால் ஒரு கைப்பிடி போட்டுடுங்க. அதனால் வெறும் கொத்தமல்லி தான் இருந்தது, கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு வதக்கிக்கலாம். தக்காளியும் இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. ரொம்ப குலைவாக வதங்கணும்ல, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வேக வச்சு வச்சுருக்கிற சுண்டலை தண்ணியை வடிச்சிட்டு சுண்டலை போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் அந்த மசாலாவில் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதக்கிக்கலாம்.
நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற முந்திரி பாதாம் பேஸ்ட்டு, இது ஆப்ஷனல் தான். இதுக்கு பதிலாக நீங்கள் தேங்காய் பாலும் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் பால் எடுத்து ஒரு டம்ளர் எடுத்து ஊற்றினீங்கன்னா நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த மாதிரி முந்திரி பாதாம் போடும்போது இந்த சுண்டல் சாப்பாட்டுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இந்த கடலை வேக வச்சு தண்ணியை ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த பாதாம் பாலோட தண்ணியும் சேர்ந்து ஒரு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். இப்போ சுண்டல் வேக வச்ச தண்ணி ஒன்று, திருப்பி தண்ணி ஒன்று, மொத்தமாக ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. மொத்தமாக நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். 1க்கு 1.5 அந்த பாதாம் பாலோடு சேர்த்து நான் தண்ணியோடு கலந்து வச்சுருந்தேன். அதனால் அதையும் ஊற்றிட்டு நீங்கள் அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி. நான் 2 டம்ளர் வச்சுருக்கிறேன், அதனால் 3 டம்ளர் தண்ணி பாதாம் பாலோடு எல்லாமே சேர்ந்து இந்த வேக வச்ச சுண்டல் தண்ணி ஒரு டம்ளரு, அப்புறம் சாதா தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். உப்பு பத்தலைன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு அப்படியே மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதித்து சாதமும் தண்ணி அப்படியே ஒன்று சேர்ந்து வரணும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் குக்கர் மூடி போடனாலும் மூடி போட்டுக்கலாம். நான் வந்து இது சில்வர் குக்கர், அதனால் அடி பிடிச்சிருமோ என்னமோ, புதுசாக இன்றைக்கி தான் செய்கிறேன் இந்த குக்கரில் பிரியாணி. அதனால் சில்வரில் சீக்கிரம் அடி பிடிச்சாலும் பிடிச்சிருன்ட்டு நான் வந்து இந்த மாதிரி தோசைக்கல்ல ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு அப்படியே மூடி போட்டு மேலே ஒரு வெயிட்டை வச்சு ஒரு 10 நிமிஷம் கழித்து சிம் பண்ணிடுங்க அடுப்பை ஃபுல்லாக. 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான சன்னா புலாவு ரெடி. இதுக்கு தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை, அப்படியே சாப்பிட்லாம். வேணுன்னா உங்களுக்கு தயிர் பச்சடி இருந்தாலே போதும். ஏன்னா இந்த நம்ம இந்த பாதாம் முந்திரி எல்லாம் வச்சு அரைச்சி போட்டிருக்கோம் பார்த்திங்களா, அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்குது. ஒரு சாதம் கூட அடியும் பிடிக்கல, நல்லா உதிரியாக. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆறிடுச்சுன்னா நல்லா உதிரியாக தெரியும். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுபோல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.